இந்த வீடியோவில் எப்படி insulation பண்ணுறதுன்றதை பற்றி சொல்கிறேன். நம்ம அந்த ஒயரில் இருக்க ஸ்லீவை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி இந்த ஒயரில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிடுங்க. நம்ம கனெக்ட் பண்ண போகிற ஒயர்லேயும் அதே மாதிரி பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் பெருசாக பண்ணுறதுல தப்பு இல்லை, ஏன்னா wire நல்லா க்ரிப்பாக பிடிக்கிற மாதிரி டைட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சேம் ஒயராக இருந்ததுன்னா சேம் கலரில் சேம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வராது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முறுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இப்படி வச்சு கிராஸாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு இப்படி திருகிட்டு அதுக்கப்புறம் இப்படி இப்படி சுற்றிடுங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா டைட்டாக இருக்கும், ரிமூவ் ஆகாது. அதே மாதிரி இந்த ஒயரும் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் திருகிடுங்க. இந்த இதில் ரெண்டு டைப்பு பார்க்கலாம் நம்ம. ஒன்று வந்து tape, insulation tape போட்டு எப்படி பண்ணுறதுன்றது, இன்னொன்று insulation tape போடாமல் ஹீட்டிங் ஸ்லீவ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்லீவ் போட்டு டேப் insulation பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். போடுறதுக்கப்புறம் insulation போடுறது. நான் எப்பவுமே சேஃபாக தான் சுற்றுவேன், நிறையா சுற்றிடுவேன், சேஃபாக இருக்கட்டும்னு. ஏன்னா இது வருஷம் ஆகிடுச்சுன்னா மேலே இருக்கிறது ரிமூவ் ஆகிடும், ஒரு லேயர் மட்டும் ரிமூவ் ஆகிடும், ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி இதுவும் பண்ணிக்கலாம். இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப் கனெக்ட் பண்ணிக்கிறது. இந்த ஸ்லீவ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்லீவ் டைப் போடுறதுக்கு முன்னாடி ஸ்லீவ் அது உள்ளே போட்டுடணும். நான் ரெண்டு ஸ்லீவ் போடுவேன் சேஃப்டிக்கு.
அதே மாதிரி same same colour same colour எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட் எதுவும் வராது. நல்லா சுற்றிடுங்க. wire வெளியே தெரியாத அளவுக்கு சுற்றிடுங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்லீவை வந்து இப்படி ஏற்றி விட்டுருங்க. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா அது சென்டராக இருக்கான்னு நல்லா தெரியும். இப்போ உங்கள்கிட்ட லைட்டர் இருந்தால் லைட்டர் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா தீப்பெட்டி இருந்தாலும் தீப்பெட்டியில் பண்ணுங்கள். நான் லைட்டரும் வச்சுருக்கேன். அது மேலே மறுபடியும் ஒரு ஸ்லீவ் போட்டு விட்டேன்னா டபுள் சேஃப்ன்றதுனால நான் போடுவேன். tape அடிக்க மாட்டேன். வேணும்னா அடிச்சிக்கலாம். ஹீட் பண்ணும்போது லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். இப்படி இப்படி ஷேக் பண்ணி ஹீட் பண்ணிங்கன்னா தான் டக்குன்னு ஹீட் ஆகிடும். அவ்வளோதான். அதே மாதிரி இதுவும் நல்லா சுற்றிடுங்க. கழட்ட முடியாத அளவுக்கு சுற்றிடணும். அதை இழுத்தாலும் வரக்கூடாது, அந்த மாதிரி சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஸ்லீவ் சென்டராக வர மாதிரி வச்சுட்டு ஓவர் சேஃப்டி கொடுக்குறதுக்காக அவ்வளோதான். பார்க்க நீட்டாக இருக்கும், tape அடித்த மாதிரியும் இருக்கும், நீட்டாக இருக்கும். இதுக்கும் மேலே உங்களுக்கு அப்படி இன்னும் சேஃப் வேணும்னா இதுக்கு அந்த tape பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம tape அடிச்சிருந்தோம். tape அடிச்சிருந்தோம். அந்த tape சேஃப் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ் போட்டுட்டு பண்ணிக்கலாம். இதுவும் வந்து இப்போது இது வந்து இப்போ டபுள் சேஃபு. இதுக்கு மேலே இன்னும் நீங்கள் சேஃப்டி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இன்னும் மேலே insulation tape அடிச்சுக்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.